வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்திவேல். இயக்குனர் கோகுல் டைரக்ஷனில் நடிகர் RJ Balaji, Sathyaraj, Meenakshi Chaudhary, Lal, Robo Shankar மற்றும் பலர் நடிச்சு ரிலீஸ் ஆகிக்கிற படம் தான் Singapore Saloon. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, RJ Balaji அவரோட ஃப்ரெண்டும் சின்ன வயசில் இருக்கும்பொழுது அவங்க ஊரில் லால் வந்து ஒரு சலூன் கடை வச்சிருப்பாரு. அந்த சலூன் கடை பேர் தான் Singapore Saloon. இதில் லால் முடிவெட்டுற ஸ்டைலை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன RJ Balaji என்ன சொல்லுவார்னா, நான் பெரியவனானதுக்கப்புறம் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு பார்பர் ஷாப் ஓப்பன் பண்ணுவேன், அதுக்கு வந்து Singapore Saloon தான் பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ ஒரு வழியே வந்து பார்த்தீங்கன்னா +2 முடிக்கிறாரு. +2 முடிச்சதுக்கப்புறமா அவர் ஆசைப்பட்ட மாதிரி பார்பர் ஷாப் வைக்கணும்னு ஆசைப்படுவார். ஆனால் அவரோட அப்பா அவனை தலைவாசல் வச்சு என்ன சொல்லுவார்னா, நீ ஆசைப்பட்ட மாதிரி பார்பர் ஷாப் வைக்கணும்னா முதல்ல வந்து நீ இன்ஜினியரிங் காலேஜ் முடி, அதுக்கப்புறம் இதே மாதிரி உனக்கு மைண்ட் செட்டப் இருந்துச்சுன்னா நீ பார்பர் ஷாப் ஓப்பன் பண்ண, அதுக்கு நான் உனக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக RJ Balaji என்ன பண்ணுவார்னா, சென்னையில் வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஜாயின் பண்ணுவார். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இன்ஜினியரிங் காலேஜ் சொன்ன மாதிரியே முடிச்சிடுவார், கம்ப்ளீட் பண்ணிடுவார். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா தன்னோட நீண்ட நாள் ஆசையான அந்த பார்பர் ஷாப்பை அவர் தொடங்கினாரே இல்லையா, அதுக்கு தேவைப்படுற பணத்தை அவர் எப்படி ரெடி பண்ணுறாரு, பார்பர் ஷாப் கட்டினதுக்கப்புறமா அதுக்கு வர்ற பிரச்சனைகளை அப்படி வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறாரு, ஒரு சமயத்தில் பார்பர் ஷாப்பு இடிக்கணும்னு சொல்கிறாங்க, அதை வந்து எப்படி காப்பாற்றினாரு, அதுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஸோ கடைசியாக வந்து அந்த பார்பர் ஷாப்பை அவர் காப்பாற்றினாரோ இல்லையா அப்படிங்கிறது அந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. இப்போ இந்த Singapore Saloon படத்தோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். இந்த படத்தோட அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அந்த படத்தோட கதை தான். ஸோ கதை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்பவும் நல்லா இருக்குது. ஸோ ஒரு யங்ஸ்டர் வந்து தனக்கு பிடிச்ச வேலை செய்யணும்னு நினைக்கிறாரு, பட் அதுக்கு வர பிரச்சனைகளை அவர் எப்படி ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது காட்டும் பொழுது ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து காமெடியை சொல்லி முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு காமெடி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த சைல்ட்ஹுட் லைஃப்பில் வர்ற அந்த போர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. சின்ன சின்ன வயசில் வர்ற அந்த லவ் போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்பர் ஷாப் இடிக்கும்னு சொல்ல வரும்பொழுது அந்த பிரச்சனையை வந்து அவர் எப்படி ஃபேஸ் பண்ணுறாரு அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. இந்த படத்தோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் நடித்த முக்கியமான கேரக்டர் சொல்லணும்னா RJ பாலாஜியாக இருக்கட்டும், இல்லை சத்யராஜா இருக்கட்டும், இல்லை மீனாட்சி சௌத்ரியாக இருக்கட்டும், இல்லை லாலா இருக்கட்டும். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனக்கு கொடுத்த அந்த போர்ஷன் வந்து ரொம்ப அழுத்தமாகவும் நடிச்சிருக்காங்க. ஸோ இப்படியே வந்து ஒரு கேரக்டர்ஸ் வந்து வடிவமைக்கணுங்கிற விஷயத்தை வந்து டைரக்டர் ரொம்ப அழகாக காட்டியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு அட்வான்டேஜ் அமையும்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிளிகள் பற்றின அந்த போர்ஷன்ஸ் தான். ஸோ அந்த விஷயத்தை வந்து வாழ்வியல் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் மனுஷங்க தான் வந்து அடிக்கடிக்கு இடம் விட்டு இடம் மாறுவீங்க, ஆனால் இந்த மாதிரி விலங்குகளோ பறவைகளோ பார்த்தீங்கன்னா தான் இடத்த எப்பவும் விட்டு கொடுக்காது. ஸோ தான் எங்கேருந்து பிறந்துச்சோ அங்கேயே தான் இருக்கும்னு ஆசைப்படும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. இந்த படத்தோட டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் தாங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஸோ ரொம்ப கலகலன்னு இருந்துச்சு. இப்படி தான் வந்து பார்பர் ஷாப் ஓப்பன் பண்ண போறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து ரொம்ப ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே கொடுத்துருந்தாங்க. ஆனால் அப்படியே செகண்ட் ஹாஃபுக்கு வந்தீங்க வச்சுக்கோங்க, இவர் பார்பர் ஷாப் ஓப்பன் பண்ணுறத விட நார்த் மெட்ராஸ் பசங்க ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு போர்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்பர் ஷாப்புக்கும் நார்த் மெட்ராஸ் பசங்களுக்கு என்ன சம்மந்தம்னு தெரியல. ஒருவேளை வந்து ரோட்டில் வந்து அவங்க இந்த அரைங்குறையமாக வந்து முடி வெட்டி சுற்றிட்டு இருக்கனால அவங்கள வந்து இமிடேட் பண்ணுற மாதிரி சரி பண்ணுற மாதிரி நீங்கள் ஒழுக்கமாக இருங்கடா, முடி ஒழுக்கமாக வெட்டி சுற்றுங்கடா அப்படிங்கிற சொல்கிற மாதிரி இருக்குன்னு தோணுது.
ஏன்னா வந்து ஒரு காம்படிஷனில் வந்து நார்த் மெட்ராஸில் இருக்கிற அந்த ஸ்ட்ரீட் டான்சர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா என்ட்ரி கொடுக்கறதுக்காக போவாங்க. ஆனால் அவங்களோட அப்பியரன்ஸ் பார்த்துட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா திருப்பி வந்து தனக்கு தெரிஞ்ச அந்த விஷயத்தை வச்சு RJ Balaji என்ன பண்ணுவார்னா அவங்கள வந்து நல்லா நீட்டாக ரெடி பண்ணி அந்த காம்படிஷனில் திருப்பி வந்து அவரை என்டர் பண்ண வச்சு அங்கே காம்படிஷன் வின் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. ஸோ இவர் எதுக்கு பார்பர் ஷாப் ஓப்பன் பண்ணுறாரு, அவங்கள எதுக்காக காம்படிஷன் ஜெயிக்க வைக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் சத்தியமாக தெரியவே இல்லை. அடுத்ததான் 3 கோடி ரூபா வந்து கொடுத்து அந்த இடத்த வாங்கி பார்பர் ஷாப் ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ 3 கோடி ரூபா செலவு பண்ணுறேங்கிறாரு. ஆனால் வந்து அந்த இடத்த பற்றி எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்காமையே வந்து அந்த 3 கோடி ரூபா செலவு பண்ணுறாருன்னு சரியாக தெரியல. அது மட்டும் இல்லை, 3 கோடி ரூபா செலவு பண்ணி பெரிய கிளைண்ட்ஸ் வரணுங்கிறதுக்காக அவ்வளோ பெரிய பார்பர் ஷாப் ஓப்பன் பண்ணுறதுங்கிறது வந்து உண்மையிலேயே யாராலும் ஏற்றுக்கவே முடியாது. ஸோ 3 கோடி ரூபா இப்போ செலவு பண்ணுறதுக்கு பதிலாக 30 லட்ச ரூபா செலவு பண்ணி அழகாக வந்து ஒரு பில்டிங் விலைக்கு வாங்கி அதில் இவர் வந்து பார்பர் ஷாப் வச்சுருந்துக்கலாம். அது விட்டுட்டு ஏதோ ஒரு 2 பில்டிங் பக்கத்தில் இருக்குங்கிறதுக்காக 3 கோடி ரூபா செலவு பண்ணி பார்பர் ஷாப் வைக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராலும் ஏற்றுக்கவே முடியல. அடுத்த இந்த படத்தோட பாட்டாக இருக்கட்டும் இல்லை மியூசிக்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு வந்துட்டு போகுது. ஸோ ஒரு சில பாடல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு. ஆனால் வந்து எதுவும் மனசில் நிற்கலன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.